Thalapathy விஜயால் THANGLAAN திரைப்படத்துக்கு ஒரு பெரும் நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் THANGLAAN படக்குழு வந்து ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. முக்கியமாக விக்ரம் அவர்கள் பெரும் சோகத்தில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து THANGLAAN திரைப்படம் ஒரு பெரிய ஹிட் வந்து கொடுத்துருக்கும், ஒரு பெரிய லாபத்தை வந்து கொடுத்துருக்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கு. ஆனால் தளபதி விஜயால் தான் வந்து இப்போ வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு இந்த ஒரு சோகமான நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கும் சரி, விக்ரம் ரசிகர்களுக்கும் சரி, THANGLAAN திரைப்படத்தை விரும்பி பார்த்த எல்லாத்துக்கும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். THANGLAAN Vikram அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் THANGLAAN. So இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியானது. இந்த திரைப்படம் வெளியிடுவதற்கே ஒரு பெரும் போராட்டமாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து ஜனவரி மாதம் இந்த திரைப்படம் வந்து வெளியாக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனைகள் காரணமாக, முக்கியமாக தயாரிப்பு நிறுவனத்துக்கும் இயக்குனருக்கும் வந்து பல பிரச்சனைகள் வந்து இருந்தது. இந்த திரைப்படத்தை வந்து நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் தான் வந்து பா ரஞ்சித் கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து அதிகமாக போனதால் ஸோ தயாரிப்பு நிறுவனம் கிட்ட பா ரஞ்சித் அவர்கள் சில ஒரு முப்பது கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தயாரிப்பு நிறுவனம் கொடுக்க முடியாது, இந்த அமௌண்ட்ல வந்து படத்தை முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பா ரஞ்சித் அவர்கள் இல்லை, இந்த அமௌண்ட்டில் முடித்தா கண்டிப்பாக அந்த படம் வந்து நன் நல்லா இருக்காது, ஸோ முப்பது கோடி ரூபாய் ஏன் செலவில் போகிறோம் அப்படின்னு சொல்லி முப்பது கோடி ரூபாய் வந்து தயாரிப்பு நிறுவனம் கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனுமே பண்ணாமல் தன்னோட செலவில் முப்பது கோடி ரூபாய் பொறுத்து படத்தை வந்து எடுத்திருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பியை வந்து பா ரஞ்சித் அவர்கள் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் படத்தை கேட்கும்போது வந்து பா ரஞ்சித் அவர்கள் இல்லை, எனக்கு முப்பது கோடி ரூபாய் செட்டில் பண்ணுங்க, அப்போ தான் வந்து படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ண விடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பா ரஞ்சித் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த முப்பது கோடி ரூபாய் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து படம் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த செட்டில்மெண்ட்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாதம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து ஏப்ரல் மாதமும் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வராமல் தான் இருந்தது. அதனால் வந்து படம் வந்து ஏப்ரல் மாதமும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எல்லா செட்டில்மெண்ட்டும் முடிச்சிட்ட அப்புறமா படம் வந்து திரைக்கு வந்து வந்தது. ஒரு இரநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா ஒரு பெரிய வசூல் வந்து THANGLAAN திரைப்படம் கொடுக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் THANGLAAN திரைப்படம் அந்த மாதிரி கொடுக்காம வெறும் வந்து நூறு நூற்றி பத்து கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து வசூலாக வந்து THANGLAAN திரைப்படம் தமிழகத்தில் வந்து கொடுத்தது. ஸோ THANGLAAN திரைப்படக்குழு வந்து இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தில் வந்து ஒரு டேட்லையும் ஹிந்தியில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம், அது வந்து ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து க்ரியேட் பண்ணும், ஒரு பெரிய ப்ரொமோஷன் க்ரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழில் வந்து THANGLAAN திரைப்படம் வெளியாச்சு. ஹிந்திலையும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நம்ம வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம், அது வந்து நல்லா இருக்கும், ஒரு அஞ்சு நாள் வந்து பெரிய ஹீரோ திரைப்படம் எதுவுமே வராதனால வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க.
ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி THANGLAAN திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியல ஹிந்தியில். ஸோ வந்து செப்டம்பர் ஆறாம் தேதி தான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் மல்டிப்ளெக்ஸ் ஸ்டேட்டஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி செப்டம்பர் ஆறாம் தேதி THANGLAAN திரைப்படம் வெளியாச்சு. ஆனால் அவங்க நினச்சபடி ஸ்க்ரீன் கவுண்டே வந்து சுத்தமாக கிடைக்காம தான் போச்சு. வெறும் வந்து பத்துலேருந்து ஏழு பர்சன்டேஜ் ஸ்க்ரீன் தான் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. அதுக்கு முன்பு வந்து அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் thalapathy Vijay அவர்களோட கோட் திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாச்சு. கோட் திரைப்படம் வந்து ஹிந்தியில் வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஐநூறு லொக்கேஷனில் ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. அதனால் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு ரொம்ப கம்மியான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கொடுத்தாங்க. ஏழு பர்சன்டேஜ் ஸ்க்ரீன் கவுண்ட் தான் கிடைச்சது. அதனால் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் THANGLAAN திரைப்படத்துக்கு இல்லாமல் ஒரு மிகப்பெரிய லாஸாக வந்து ஹிந்தியில் நார்த் இந்தியாவில் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு வந்து ஏற்பட்டு விட்டது. ஸோ வந்து இப்போ வந்து THANGLAAN திரைப்படம் ஹிந்தியை நம்பிட்டு இருந்தாங்க THANGLAAN படக்குழு. ஹிந்திலையும் வந்து THANGLAAN திரைப்படம் படு தோல்வி வந்து ஓப்பனிங் பெருசாக இல்லாமல் சந்தித்திருக்கு. ஸோ THANGLAAN திரைப்படம் ஒரு பெரிய நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன மூல காரணமாக வந்து கோட் திரைப்படமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து விக்ரம் அவர்களுக்கு THANGLAAN திரைப்படம் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஆக்டிங் ரீதியாக வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டை வந்து கொடுத்தாலுமே வந்து ஆனால் வந்து வசூல் ரீதியாக THANGLAAN திரைப்படம் தோல்வியை வந்து சந்தித்திருக்கு. தயாரிப்பு நிறுவனத்துக்கு நஷ்டத்தை வந்து thalapathy விஜயால் THANGLAAN திரைப்படத்துக்கு ஒரு பெரும் நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் THANGLAAN படக்குழு வந்து ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. முக்கியமாக விக்ரம் அவர்கள் பெரும் சோகத்தில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து THANGLAAN திரைப்படம் ஒரு பெரிய ஹிட் வந்து கொடுத்துருக்கும், ஒரு பெரிய லாபத்தை வந்து கொடுத்துருக்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கு. ஆனால் thalapathy விஜயால் தான் வந்து இப்போ வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு இந்த ஒரு சோகமான நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ thalapathy ரசிகர்களுக்கும் சரி, விக்ரம் ரசிகர்களுக்கும் சரி, THANGLAAN திரைப்படத்தை விரும்பி பார்த்த எல்லாத்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். THANGLAAN Vikram அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் THANGLAAN. So இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியானது. இந்த திரைப்படம் வெளியிடுவதற்கே ஒரு பெரும் போராட்டமாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து ஜனவரி மாதம் இந்த திரைப்படம் வந்து வெளியாக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனைகள் காரணமாக, முக்கியமாக தயாரிப்பு நிறுவனத்துக்கும் இயக்குனருக்கும் வந்து பல பிரச்சனைகள் வந்து இருந்தது. இந்த திரைப்படத்தை வந்து நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் தான் வந்து பா ரஞ்சித் கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து அதிகமாக போனதால் ஸோ தயாரிப்பு நிறுவனம் கிட்ட பா ரஞ்சித் அவர்கள் சில ஒரு முப்பது கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தயாரிப்பு நிறுவனம் கொடுக்க முடியாது, இந்த அமௌண்ட்ல வந்து படத்தை முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பா ரஞ்சித் அவர்கள் இல்லை, இந்த அமௌண்ட்டில் முடித்தா கண்டிப்பாக அந்த படம் வந்து நன் நல்லா இருக்காது, ஸோ முப்பது கோடி ரூபாய் ஏன் செலவில் போகிறோம் அப்படின்னு சொல்லி முப்பது கோடி ரூபாய் வந்து தயாரிப்பு நிறுவனம் கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனுமே பண்ணாமல் தன்னோட செலவில் முப்பது கோடி ரூபாய் பொறுத்து படத்தை வந்து எடுத்திருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பியை வந்து பா ரஞ்சித் அவர்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் படத்தை போது வந்து பா ரஞ்சித் அவர்கள் இல்லை எனக்கு முப்பது கோடி ரூபாய் செட்டில் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ண விடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பா ரஞ்சித் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த முப்பது கோடி ரூபாய் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து படம் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த செட்டில்மெண்ட்டெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாதம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து ஏப்ரல் மாதமும் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வராமல் தான் இருந்தது. அதனால் வந்து படம் வந்து ஏப்ரல் மாதமும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எல்லா செட்டில்மெண்ட்டும் முடிச்சிட்ட அப்புறமா படம் வந்து திரைக்கு வந்து வந்தது. ஒரு இரநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா ஒரு பெரிய வசூல் வந்து THANGLAAN திரைப்படம் கொடுக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் THANGLAAN திரைப்படம் அந்த மாதிரி கொடுக்காம வெறும் வந்து நூறு நூற்றி பத்து கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து வசூலாக வந்து THANGLAAN திரைப்படம் தமிழகத்தில் வந்து கொடுத்தது. ஸோ THANGLAAN திரைப்படக்குழு வந்து இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தில் வந்து ஒரு டேட்லையும் ஹிந்தியில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம், அது வந்து ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து க்ரியேட் பண்ணும், ஒரு பெரிய ப்ரொமோஷன் க்ரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழில் வந்து THANGLAAN திரைப்படம் வெளியாச்சு. ஹிந்திலையும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நம்ம வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம், அது வந்து நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு நாள் வந்து பெரிய ஹீரோ திரைப்படம் எதுவுமே வராதனால வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி THANGLAAN திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியல ஹிந்தியில். ஸோ வந்து செப்டம்பர் ஆறாம் தேதி தான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் மல்டிப்ளெக்ஸ் ஸ்டேட்டஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி செப்டம்பர் ஆறாம் தேதி THANGLAAN திரைப்படம் வெளியாச்சு. ஆனால் அவங்க நினச்சபடி ஸ்க்ரீன் கவுண்டே வந்து சுத்தமாக கிடைக்காம தான் போச்சு. வெறும் வந்து பத்துலேருந்து ஏழு பர்சன்டேஜ் ஸ்க்ரீன் தான் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. அதுக்கு முன்பு வந்து அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் thalapathy Vijay அவர்களோட GOAT திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாச்சு. GOAT திரைப்படம் வந்து ஹிந்தியில் வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஐநூறு லொக்கேஷனில் ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. அதனால் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு ரொம்ப கம்மியான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கொடுத்தாங்க. ஏழு பர்சன்டேஜ் ஸ்க்ரீன் கவுண்ட் தான் கிடைச்சது. அதனால் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் THANGLAAN திரைப்படத்துக்கு இல்லாமல் ஒரு மிகப்பெரிய லாஸாக வந்து ஹிந்தியில் நார்த் இந்தியாவில் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு வந்து ஏற்பட்டு விட்டது. ஸோ வந்து இப்போ வந்து THANGLAAN திரைப்படம் ஹிந்தியை நம்பிட்டு இருந்தாங்க THANGLAAN படக்குழு. ஹிந்திலையும் வந்து THANGLAAN திரைப்படம் படு தோல்வி வந்து ஓப்பனிங் பெருசாக இல்லாமல் சந்தித்திருக்கு. ஸோ THANGLAAN திரைப்படம் ஒரு பெரிய நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன மூல காரணமாக வந்து GOAT திரைப்படமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து விக்ரம் அவர்களுக்கு THANGLAAN திரைப்படம் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஆக்டிங் ரீதியாக வந்து ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்தாலுமே வந்து ஆனால் வந்து வசூல் ரீதியாக THANGLAAN திரைப்படம் தோல்வியை வந்து சந்தித்திருக்கு. தயாரிப்பு நிறுவனத்துக்கு நஷ்டத்தை வந்து